ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 16 செவ்வாய்க்கிழமை சுயமரியாதை ஒரு ஆன்மீக பார்வை என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். தமிழ்நாடு பாரத தேசத்தில் தனித்துவமான பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கொண்ட நாடு. ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு தனிப்பட்ட சிறப்பு அம்சம் உண்டு. அதுவே அந்த இனத்தின் உயிர் மூச்சு, அந்த இனத்தின் அடையாளம் என்று சொல்லலாம். சுயமரியாதை SELF RESPECT என்ற சமூக சீர்திருத்த இயக்கம் தமிழ் மண்ணில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. தமிழ் மக்கள் பொதுவாக இயற்கையோடு இணைந்து வாழும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பரந்த கொள்கை கொண்ட பெருமக்கள். சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி போன்ற பெரிய சமூக சீர்திருத்தவாதிகள் அந்த இயக்கத்திற்கு மேலும் வலுவூட்டி பாமர மக்களிடையே சுயமரியாதை உணர்வை ஊட்டினார்கள். சுயமரியாதை தமிழனின் அடையாளம். சுயம் என்ற சொல்லுக்கு ஆங்கிலத்தில் SELF Soul என்று சொல்லுவார்கள். அதாவது இது ஒரு உயிரை குறிக்கும் ஒரு சொல். சுயமரியாதை என்பது எனவே உலகில் உள்ள எல்லா உயிர்களும் மரியாதையோடும் அவைகளுக்கு அளிக்கப்பட வேண்டிய உரிமைகளோடும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்பதே ஆன்மீக ரீதியாக அந்த சொல்லின் பொருளாகும். எல்லா உயிர்களும் இறைவனின் படைப்பு, நம் சகோதர உயிர். எனவே அவைகளுக்கு இந்த பூமியில் வாழ முழு சுதந்திரமும் உரிமையும் உள்ளது. சுயம் என்பதற்கு ஆன்மீகத்தில் ஆத்மா என்று சொல்வார்கள். ஆத்மா ஒன்றே என்பது உண்மை உணர்ந்த மெய்ஞானிகளின் கருத்து. ஆத்மா ஒன்றானால் சுயமரியாதை என்பது யார் யாருக்கு கொடுப்பது? இருப்பது ஒன்றுதானே. இரண்டு இருந்தால் ஒருவர் மற்றவரிடமிருந்து மரியாதை எதிர்பார்ப்பார், அவர் கொடுப்பார். இங்கே இருப்பது ஒரே வஸ்து. தன்னை யார் என்று உணராத ஒரு மனிதன்தான் அடுத்தவர் தனக்கு மரியாதை தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். அவ்வாறு அடுத்தவர் கொடுக்கும் மரியாதை எப்படி அது சுயமரியாதையாகும்? அது அவருடைய மரியாதை தானே. எப்போது வேண்டுமானாலும் அவர் நமக்களித்த மரியாதை அவமரியாதையாக மாற்றலாமே. எனவே அடுத்தவர் கொடுக்கும் மரியாதை நிலையானது அல்ல, அது சுயமரியாதையும் அல்ல. தன்னை யார் என்று உணராத மதிமயக்கத்தில் உள்ள ஒருவரே அடுத்தவரிடமிருந்து மரியாதை எதிர்பார்ப்பார். நாமும் அடுத்தவரும் சமதளத்தில் உள்ள சகோதரர்கள் தானே. நான் ஏன் என்னை தாழ்த்தி கொண்டு அடுத்தவர் எனக்கு மரியாதை தர வேண்டும் என்று நினைக்கிறேன்? அல்லது என்னை நான் உயர்த்தி கொண்டு ஏன் அடுத்தவரை தாழ்வாக நினைத்து அவருக்கு நாம் மரியாதை தர வேண்டும்? அடுத்தவரை நாம் சமமாக பாவித்தால் மரியாதை தரவோ அல்லது பெறவோ அவசியமில்லை. இதுதான் உண்மையான ஆன்மீக சமத்துவம். ஞானிகள் அவ்வாறே சக மனிதர்களை பாவிக்கிறார்கள்.
இரண்டாவதாக, சுயமரியாதை கோட்பாட்டை உயிர் மூச்சாக கொண்டுள்ள நாம் நம் சகோதரன் தவறே செய்பவரானாலும் அவரை இழிவுபடுத்த, அவரை அவமரியாதை செய்ய நாம் யார்? நமக்கு அந்த உரிமையை கொடுத்தது யார்? சக சகோதரனை நாம் அவமரியாதைப்படுத்துவதன் மூலம் நம்மை நாமே அவமரியாதை படுத்திக் கொள்கிறோம் என்பதை நாம் ஏன் உணரவில்லை? நம் உடம்பில் ஓடும் அதே சிவப்பு குருதிதானே எல்லா மனிதனிலும் ஓடுகிறது. அவனை உடல் அளவிலோ மனதளவிலோ காயப்படுத்தினால் அந்த காயத்தின் வலியை நாம் ஏன் உணர முடியவில்லை? இதற்கு ஆன்மீக புரிதல் இன்மையே அடிப்படை காரணமாகும். அடிப்படையில் எல்லா உயிர்களும் ஒன்றே, ஏன் ஜீவர்களும் ஈசனும் ஒன்றே என்று பகவான் ரமணர் உபதேச உந்தியார் பாடலில் உபதேசிக்கிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே அவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. சக உயிர்கள் மாத்திரமல்ல, உயிர்கள் படைத்ததாக கருதப்படும் இறைவனும் ஜீவர்களும் ஒன்றே என்ற உயர்ந்த தத்துவத்தை உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். நம்மை சக சீவர்களிடமிருந்தும் படைத்தவனிடமிருந்தும் பிரிப்பது அவனுடைய பிரிவினைவாத எண்ணங்களே. பிரிவினைவாத எண்ணங்கள் பகுத்தறிவு என்ற பெயரில் நம் அறிவில் ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி நம்மை நம் சகோதரனிடமிருந்தும் பிரிக்கிறது. சுயமரியாதை பேசும் நாம் பேதம் பாராட்டாமல் சக உயிர்களை நேசிக்க வேண்டும். அதுவே நாம் சுயமரியாதை என்ற சொல்லுக்கு கொடுக்கும் உண்மையான மரியாதை. நீ நானர புலிநிதம் களிமயமா நின்றிடு நிலையருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.